விநாயகனே வினை தீர்ப்பவனே வேலமுகத்தோனே ஞாழ முதல்வனே குணாநிதியே குருவே சரணம். 25ஆம் தேதி மே மாதம் 2024 சனிக்கிழமை வைகாசி மாதம் 12ஆம் நாளுக்கான பலன்கள். இன்னைக்கு நாள் என்ன, நட்சத்திரம் என்ன, யாருக்கு சந்திராஷ்டமம், ராகு காலம், யமகண்டம், நல்ல நேரம், இதெல்லாம் தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ணாத நம்ம நேயர்கள் ப்ளீஸ் do subscribe. அந்த பெல் ஐக்கானே அழுத்திடுங்க, லைக் கொடுத்துருங்க, கமெண்ட்ஸ் போடுங்க, ஷேர் பண்ணுங்க. Sakthi Vikatan நிறுவனத்தினுடைய பயனுள்ள அருமையான ஆன்மீக ஜோதிட தகவல்கள் உடனுக்குடன் உங்களை தேடி நாடி வரும். இன்றைய தினம் சந்திரன் கேட்ட நட்சத்திரத்துல காலை 11:06 வரைக்கும் சஞ்சாரம் செய்ய போறார். அதற்கப்புறமேல் மூல நட்சத்திரத்துல தன்னோட சஞ்சாரத்தை அவர் ஆரம்பிச்சிடுறார். துதியை திதி இரவு 7:24 வரைக்கும், அதற்கப்புறமேல் திருதியை திதி. இன்னைக்கு சித்த யோகம் கூடிய நாளாகவும், இன்றைய ராகு காலம் காலை 9 மணி முதல் 10:30 மணி வரை, இன்றைய யமகண்டம் பிற்பகல் 1:30 மணி முதல் 3 மணி வரை, இன்றைய நல்ல நேரம் காலை 7:30 மணி முதல் 8:30 மணி வரை, மாலை 4:30 மணி முதல் 5:30 மணி வரை. பரணி நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம் காலை 11:06 வரை. அதுக்கப்புறமேல் கார்த்திகை நட்சத்திரத்துல இருப்பவர்களுக்கு இன்னைக்கு சந்திராஷ்டமம். சூலம் கொண்ட திசையாக கிழக்கு, பரிகார பொருளாக தயிர், வழிபட வேண்டிய தெய்வமாக வெங்கடேச பெருமாள். இன்னைக்கு கோவிந்தாங்கிற நாமத்தை உச்சரிச்சுட்டு அதன் பிறகு 3 முறை அந்த கோவிந்தாங்கிற நாமத்தை உச்சரிச்சுட்டு அதன் பிறகு இன்றைய நாளை அடியெடுத்து வைத்தால் இந்த சந்திராஷ்டமத்துல வந்து ஒரு எக்ஸம்ஷன்ங்கிறது நம்ம நேயர்களுக்காக இருக்கும். இப்படி சந்திரன் கேட்டை மூலம்ங்கிற நட்சத்திரத்துல சஞ்சாரம் செய்யறாரே, இந்த சஞ்சாரம் என் ராசிக்கு என்ன பலாபலன்கள் தரும், நான் என்னெல்லாம் எதிர்பார்க்கலாம் சார்? எப்பவும் போலவே மேஷராசி நேயர்கள்ட்ட இருந்தே ஆரம்பிப்போமே. மேஷராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் இந்த பஞ்சாயத்து பண்ணலாம், சமாதானம் பண்ணலாம், யாருக்காவது ஒரு உதவி செஞ்சு அநியாயத்தை கண்டா பொங்கணும், அக்கிரமத்தை கண்டா தட்டி கேட்கணும் அப்படின்னு அடுத்தவர்களுக்காக வக்காலத்து வாங்கி அதெல்லாம் எப்படி இதெல்லாம் எப்படின்னு போனீங்கன்னா நீங்க மாட்டினீங்க, சிக்குனீங்க, செதஞ்சீங்கன்னு அர்த்தம். அதுவும் எஸ்பெஷலா இந்த புருஷன் பொண்டாட்டி பஞ்சாயத்துக்குள்ள, இந்த சிநேகிதர்களோட பஞ்சாயத்துக்குள்ள, இந்த அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க வீட்டுல இருக்க பஞ்சாயத்துக்கெல்லாம் நீங்க வக்காலத்தே வாங்கிடாதீங்க, சமாதானமே பேசிடாதீங்க. இந்த கொடுமை கொடுமைன்னு கோயிலுக்கு போனா அங்க ஒரு கொடுமை ஆயிடுச்சான். நீங்க செய்ய போற உதவியோ நீங்க செய்யற நல்ல காரியமோ பெரிய உபத்திரியமா நீங்க போய் முடியும்னா பாத்துக்கங்களேன். அப்போ சந்திரனுக்கே உதவி உபத்திரியமா போய் முடியுது. உங்களுக்கு அடுத்து இருக்கிற ரிஷபராசி நேர்களை பொறுத்தவரையிலும் கணவனே கண் கண்ட தெய்வம், மணாளனே மங்கையின் பாக்கியம். இந்த கணவன் மனைவி உறவுங்கிறது அப்பேற்பட்டது. திருமணங்கள் சொர்க்கத்துல நிச்சயிக்கப்படுது அப்படிங்கிறது தான் உண்மையான ஒரு விஷயம். அப்போ ஜென்ம ஜென்மமா இந்த பந்தம் தானா சார், தொடர்ந்து இப்படியே தான் இருக்குமா, இதே பெட்டர் மாஸ் லைட்டே தான் வேணுமா அப்படிங்கிற கேள்வியெல்லாம் ரிஷபராசி நேயர்கள் மனசுல நிறைய இருந்துகிட்டே இருக்கும். இந்த பந்தம் தொடர்ந்து வரக்கூடிய பந்தம். கணவன் மனைவி இடையே அந்யூன்யங்கள் அதிகரிக்கும். மாமனார் மாமியார் மைத்துனர் இவங்க கிட்ட இருந்தெல்லாம் நிறைய நல்ல செய்திகள் அப்படிங்கிறது தொடர்ந்து காணப்படும். என்னதான் உறவுகளுக்குள்ள சண்டைகள் இருந்தாலும், ஒரு அதிருப்தி இருந்தாலும், ஒரு கோபதாபம் இருந்தாலும் விட்டு கொடுக்க முடியாத தருணம் அப்படிங்கிறது வர ஆரம்பிச்சிடும். ஒரு முழம் மல்லிகைப்பூ, ஒரு டம்ளர் காஃபி, ஒரு சின்ன ஒரு கிரீட்டிங், வாட்ஸ்அப்ல சின்ன ஒரு லவ் மெசேஜ் சொல்லி தான் பார்ப்போமே, அது பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு ரிஷபராசி நேயர்களுக்காக வந்து. டிசிஷன் மேக்கிங் ரொம்ப ஷார்ப்பா இருக்கும். இன்னைக்கு அன்புக்குரிய துணை கிட்ட இருந்து அப்படி ஒரு சந்தோஷமான செய்திகள் தொடர்ந்து வந்த வண்ணம் இருக்கும். அடுத்து இருக்கிற மிதுனராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் எல்லாம் சிவமயம் என்பர், எனக்கெல்லாம் பயமயம்னு கொஞ்சம் லேசா அடி வைத்த ஒரு கலக்கு கலக்கிருச்சு சார், என் கர்ப்பமே கலங்கிடுச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம். வட்டி, வரி, வாய்தா இதெல்லாம் பார்த்தா நம் உலகம் எங்க போகுது அப்படிங்கிற பயம் ஜாஸ்தி இருக்கும். இந்த எக்ஸ்ட்ரா நம்பரு, எஸ்டிடி, எக்ஸ்ட்ரா வட்டி, கூட்டு வட்டி, சிம்பிள் இன்ட்ரெஸ்டா, காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்டா, இந்த கிரெடிட் கார்டில் இந்த மினிமம் டியூவை தள்ளுறதுக்குள்ளவே போதும் போதும்னு போயிடுது. அதுக்குள்ள மாசக்கடைசி வேற வந்துடுது. இந்த பற்றாக்குறையை நினைத்தாலே ஒரு பெரிய பதட்டம்ங்கிறது இருக்கு கார்த்திக் சார். இந்த பதட்டம் எப்ப சரியாகும்? இந்த 5ங்கிற இடத்துல 3, 3ங்கிற இடத்துல 2, கொஞ்சம் பாதி கிணறு தாண்டின நிலையில மிதுனராசி நேயர்களோட மனசு ஊஞ்சலாட வேண்டிய அமைப்பு. என் மனம் ஊஞ்சல் அல்ல, முன்னும் பின்னும் அசைவதற்கு. இலை வடிவில் இதயம் இருக்கும், மலை வடிவும் அதுவும் கணக்கும். அப்ப எவ்வளோ இந்த கையளவு மனசுல கடலளவு ஆசைகளை தேக்கி வச்சு அதற்கான விரயங்கள், அதற்கான ஏக்கங்கள், தவிப்புகள் இதெல்லாம் பார்த்தா எவ்வளோ பயம் இருக்கும், பதட்டம் இருக்கும். கொஞ்சம் பயந்து தான் ஆகணும் மிதுனராசி நேயர். அடுத்து இருக்க கடகராசி நேயர்களை பொறுத்தளவு பயமாவது ஒண்ணு, அது பயமே என்ன கண்டா பயப்படும் அப்படின்னு இந்த பஞ்சு டைலாக்லாம் என்னவோ நல்லா தான் இருக்கு. ஆனாலும் செய்யற காரியங்கள் பெரிய அளவுக்கு உங்களுக்கு வெற்றி கிடைக்கும். கூட இருப்பவர்களுடைய உறுதுணை பெரிய அளவுக்கு சக்சஸ்ஃபுல்லா இருக்கும். இந்த வெற்றியை நீங்க மட்டுமே எடுத்துக்காதீங்க, அடுத்தவர்களுக்கும் கொஞ்சம் பங்கிட்டு கொடுங்க. ஒரு நன்றி சொல்லுங்க, ஒரு thank you சொல்லுங்க, அது பெரிய அளவுக்கு வேலை செய்யும். இந்த please, sorry, excuse me, thank you என்னதான் நம்ம பெரிய ஆள் தான், நம்ம பெரிய ஆள் தான். இப்போ சந்திரனே உங்க ராசியில பெரிய ஆளா தான் இருக்காரு. அப்ப நீங்களும் கண்டிப்பா ஒரு பெரிய ஆளா தான் இருக்கணும். பெரிய மனிதர்களுடைய அறிமுகங்கள், சந்திப்புகள் இதெல்லாம் ரொம்ப ஓகே. ஒரு சின்ன ஒரு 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 நன்றி, ஒரு ப்ளீஸ், ஒரு எக்ஸ்கியூஸ் மீ, நம்ம பெரிய ஆளுங்கிறது நமக்கு மட்டும்தான் தெரியும். அடுத்தவங்க கிட்ட அதை காட்டாம இருந்தாலே கடகராசி நேயர்களுக்கு நன்மை தரக்கூடிய அமைப்பு. ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தாம் பிள்ளைய கொடைக்கானல் வளர்க்குமா? அப்போ ஊரார் பிள்ளையை ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தன்னால் வரணும். புண்ணிய காரியங்கள், தான தர்மங்கள், நல்ல காரியங்கள், கோபதாபங்களுக்கு அப்பாற்பட்டு இன்றைய நாளை பார்த்தால் அடுத்தவர்களோட தப்பையும் தவறையும் பரவாயில்ல மறப்போம் மன்னிப்போம் இருக்கட்டுங்க, இந்த தப்பு ஒரு பெரிய விஷயம் இல்லை, அடுத்த தடவை சரி பண்ணிக்க பெரிய அளவுக்கு சக்சஸ் தர வேண்டிய அமைப்பு. அடுத்தவங்களோட டேலண்ட்டையும் அடுத்தவங்களோட புத்திசாலித்தனத்தையும் கெட்டிக்காரத்தனத்தையும் நம்ம வாய் விட்டு பாராட்டினோம்னா நம்மளோட திறமையையும் கெட்டிக்காரத்தனத்தையும் புத்திசாலித்தனத்தையும் இன்னொருவர் பாராட்டுவார்கள். Human mind is a mirror. எப்படி கண்ணாடியை போல. அதனால கடகராசி நேயர்களே, கண்ணாடியில முன்னாடி உங்களை பார்க்கறதுக்கு முன்னாடி அடுத்தவங்களையும் பாருங்க. அடுத்து இருக்க சிம்மராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் வித்தை வாகனம் பெரிய அளவுக்கு தரும். இந்த ஓலா உபேரு இந்த ஆட்டோலாம் ஏதாவது புக் பண்ணோம் அப்படின்னா கொஞ்சம் பழைய வண்டியா இல்லாம நல்ல புதுசா சூப்பரா சிறப்பா இருக்க வேண்டிய அமைப்பு. இந்த வாகனத்துல ஏசி உண்டு தானே அப்படிங்கிற கேள்வி சிம்மராசி நேயர்கள்ட்ட கண்டிப்பா இருக்கும். கொஞ்சம் கட்ட வண்டி, கடகடா வண்டி, தடதடா வண்டிலாம் இருக்காது. நல்லா ஸ்மார்ட்டா உங்களுக்கு ரெஸ்பெக்ட் கொடுக்குற ஒரு டிரைவரா இருப்பாங்க, ஒரு சாரதியா இருப்பாங்க. சார் எங்க டிராப் பண்ணட்டும், எங்க போகணும், எப்படின்னு சொல்லுங்க அப்படின்னு உங்ககிட்ட நிறைய மதிப்பும் மரியாதையும் பேசும்போது மனதுல ஒரு சந்தோஷம். கொஞ்சம் டிப்ஸ் கூட எக்ஸ்ட்ரா கொடுக்கலாம், தப்பில்லை அப்படிங்கிற நிலை சிம்மராசி நேயர்களுக்காக வரும். குடும்பத்துல அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள், விட்டு கொடுத்து போக வேண்டிய தருணங்கள், கெட்டிக்காரத்தனமான பலன்கள் அப்படிங்கிறதெல்லாம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இந்த சொல்லுங்க மாமா குட்டி அப்படிங்கிறப்ப இந்த குட்டியில அது என்ன 4 ஒய் போகுது அப்படிங்கிற கேள்வி வர மாதிரி இந்த மாமன் மைத்துனன் உறவுல சின்ன சின்ன கேள்விகள் சிம்மராசி நேயர்களுக்கு வரும். சில உறவுகளை சிம்மராசி நேயர்களை தவிர்க்கவும் முடியாது, தள்ளி வைக்கவும் முடியாது. அப்போ இவங்களோட கை கோத்து தான் போகணும், இவங்க கூட சேர்ந்து தான் பண்ணணும், சேர்ந்தே தான் அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள். அதுதான் அந்த 4 ஒய் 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 ஏன் அப்படிங்கிற கேள்வி சிம்மராசி நேயர்கள் மனசுல இருக்கும். சந்திரனே கேதுவோட சேர்ந்து கடந்து தான் போயிட்டு இருக்கிறாரு. அப்ப நீங்களும் அதை கடந்து போக வேண்டிய அமைப்பு, சங்கடங்களை கடந்து போக வேண்டிய அமைப்பு, ககக போ அப்படின்னு சொல்ல வேண்டிய நிலை சிம்மராசி நேயர்களுக்காக உண்டு. அடுத்து இருக்க கன்னிராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சந்திரன் ரொம்ப தூரமாலாம் போயில்ல, கொஞ்சம் கிட்டத்துல தான் போயிட்டு இருக்காரு. சந்தோஷமான விஷயங்கள் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். குடும்ப உறவுகளிடையே அந்யூன்யங்கள், பரஸ்பர ஒப்பந்தங்கள். ஆனா மனசு ஏதோ ஒரு தவிப்பு, நம்ம தனிமைப்படுத்தப்பட்டோமோ, நம்ம தனியா வந்துட்டோமோ, தனியா உட்காந்து யோசிக்கிறோமோ, இந்த தனி தவுளு தனி தவுளுமாலே நம்மளை தண்ணி ஊத்துற தவுளாக்கிட்டாங்களோ, தண்ணி ஊத்துற அண்டாவா இல்லை தவுளா, கரெக்டா சொல்லுங்க அப்படின்னு கேட்கறது எனக்கு ரொம்ப நல்லா தெரியுது. ஏதோ ஒரு விதத்துல மனசுல யாரோ தவுள் வாசிச்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. சார் இது எப்ப சார் முடியும், இது எப்ப சார் தீரும்? கேது உங்க ராசியில இருக்கிற வரைக்கும் இந்த தவுள் சத்தம் கொஞ்சம் கேட்டுக்கிட்டு தான் இருக்கும். மங்களகரமான நிகழ்வுகள், மங்களகரமான காரியங்கள், அதுக்கான அழைப்பிதழ்கள் வந்த வண்ணம் இருக்கும். ஆனா நம்மளுடைய மனது என்னவோ ஒரு தனிமையை நோக்கியே இருக்கும். அட இதெல்லாம் என்னப்பா அப்படின்னு. பூஜை புனஸ்காரங்கள், தெய்வ வழிபாடு, பிரார்த்தனைகள், விக்கிரகங்கள், தெய்வத்தினுடைய காட்சிகள், இதிகாசங்கள், புராணங்கள், இதன் மீது ரொம்ப ஈர்ப்பு அப்படிங்கிறது இருக்கும். வீட்டுக்குள்ளேயே சகுனத்தை ரொம்ப பயங்கரமா பார்ப்பீங்க. சார் பள்ளி ஓடுது சார், பள்ளி வருது சார், பள்ளி உத்தரவு கொடுத்துருச்சு சார், சகுனம் சொல்லிடுச்சு சார், உத்தரவு வந்துருச்சு அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணங்கள், மணி அடிச்சிருச்சு அப்படிங்கிற விஷயம் கன்னிராசி நேயர்களுக்காக.
அடுத்து இருக்கிற துலாம் ராசி நேர்களை பொறுத்தவரையிலும் மணி அடிக்கிறாங்களோ இல்லையோ, நாம் அடிச்ச மணி கடவுளுக்கு கேட்டுச்சோ இல்லையோ, அரசாங்கத்துக்கு கேட்டுடுச்சு. அரசு அதிகாரிகள், அரசாங்க நிர்வாகம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், அரசியல்வாதிகள், இவங்க கிட்ட இருந்தெல்லாம் பெரிய சப்போர்ட் அப்படிங்கிறது உங்களுக்காக வந்துகிட்டே இருக்கும். வண்ணங்கள், எண்ணங்கள், சொல், செயல், சிந்தனை திறன், டேலண்ட், கெட்டிகாரத்தனம் பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். இதெல்லாம் சேர்த்து கட்டின பொட்டணம் தான் சக்சஸ். அப்போ உங்களை டேலண்ட்டு, டைமு, உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி, உங்களுக்கான சந்திப்புகள் பெரிய அளவுக்கு கை கொடுக்க வேண்டிய அமைப்பு இன்னைக்கு நாளில் உண்டு. அதே மாதிரி வஸ்திரம் பளபளக்கும், ஜொலி ஜொலிக்கும். இந்த ஸ்பிளாஷான கலர் அப்படிங்கிறதுலாம் இருக்கும். இந்த டல் அடிக்கிற கலரு, லைட் கலரு, இந்த ஏனோ தானோன்னு இருக்கிற கலரு அதெல்லாம் இருக்காது. ரொம்ப திக்காக இருக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். பவுடர், பர்ஃப்யூம், காஸ்மெட்டிக்ஸ், வாசனாதி திரவியங்கள், அழகு சாதன பொருட்கள் பெரிய அளவுக்கு சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு துலாம் ராசி நேயர்களுக்காக. குடும்ப உறவுகளுக்கிடையே உங்களோட மதிப்பும் மரியாதையும் உயர்த்தி பேசப்படும், உயர்த்தி பார்க்கப்படும். சந்திரன் எவ்வளோ உயரத்துல இருக்கிறாரோ அவ்வளோ உயரத்துல. அடுத்து இருக்கிற விருச்சிக ராசி நேயர்களை பொறுத்தவரையிலும் சார் சொன்ன சொல்ல காப்பாத்திடுவானா, அதை கரெக்டாக சொல்லுங்க. நான் ஒரு வாக்கு கொடுத்துருக்கேன், ஒரு விஷயம் ப்ராஜெக்ட் போயிட்டு இருக்கு, இது நல்லபடியா முடிஞ்சிருமா? சூப்பரா முடிஞ்சிரும். சந்திரனே உங்களுக்கு ரொம்ப சாதகமா போயிட்டு இருக்கார். மாலை நேரத்துல இரண்டு சந்தோஷமான செய்திகள் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். பொன்பொருள் சேர்க்கை சார்ந்து இருக்கும். அமௌண்ட் ஹேஸ் பீன் கிரெடிட்டட் அப்படிங்கிறப்பா இவங்க கிட்ட இதை வாங்குறதுக்குள்ள காலமாட்டுல இருந்தே பால் வந்துருச்சு சார் அப்படின்னு இவங்க கிட்ட பேசி புரிய வச்சு, இந்த காசுக்கு காட்டு கத்து கத்தி 4 பேச்சு பேசி 5 தடவை பேசி 6 தடவை பேட்டா வாங்குற கம்பெனி நானா தான் இருக்கும், நான் தான் அந்த கம்பெனி அப்படின்னு அடையாளப்படுத்திக்க வேண்டிய தருணம் விருச்சிகராசி நேயர்களுக்காக இருக்கும். பேட்டா எங்க சார் வருது, டிஏடி எல்லாம் கூட சரியா வர மாட்டேங்குது, எல்லாம் கட் பண்ணிட்டாங்க அப்படின்னு கொஞ்சம் இந்த பொருளாதாரத்தை நினைத்து ஏக்கப்பட வேண்டிய தருணங்கள் இருந்தாலும் இன்னைக்கு வரக்கூடிய லாபம் இல்லை அதை சார்ந்த செய்தி மகிழ்ச்சி தர வேண்டிய அமைப்பு விருச்சிகராசி நேயர்களுக்காக. அடுத்து இருக்கிற தனுசு ராசி நேயர்களை பொறுத்தளவு கடனுக்காக பதில் சொல்லி அந்த கடனை அடைக்க வேண்டிய நிலை அப்படிங்கிறது இருக்கும். நேர்த்தி கடன், குலதெய்வ கடன், பிறவியே கடன் தான். அப்ப இன்னைக்கு நாள்ல கடனினுடைய அமைப்பு ஒண்ணு, நம்ம யாருக்கிட்டையாவது கடன் வாங்கணும், இல்லை நம்ம கிட்ட இருந்து யாராவது கடன் கேட்க வேண்டிய தருணம். நீ கொடுத்ததை திருப்பி கொடுத்தா மொத்தமா கொடு, இந்த பிச்சு பிச்செல்லாம் கொடுக்காதப்பா, கொஞ்சம் மொத்தமா நாங்களும் கொடுக்கணுங்கிற ஆசை தான், ஆனா வர மாட்டேங்குதே, வளர மாட்டேங்குதே அப்படின்னு, இந்த வட்டி வளர மாட்டேங்குதே அப்படிங்கிற விஷயம்லாம் கொஞ்சம் ஜாஸ்தி இருக்கும். வட்டி அடிக்கடி கொடுக்கறதும், வட்டி அடிக்கடி வாங்குவதும், கடன் அடிக்கடி கொடுப்பதும், கடன் அடிக்கடி வாங்குவதும் இன்னைக்கு நாளினுடைய அமைப்பா இருக்கலாம். திருப்பதி பெருமாளினுடைய ஆசீர்வாதம் இன்னைக்கு பரிபூர்ணமா தனுசு ராசி நேயர்களுக்காக உண்டு. அப்போ கொடுத்த பக்கம் வாங்குறதும் வாங்கின பக்கம் கொடுக்கறதும் ரொட்டேஷன் அப்படிங்கிறது தெளிவா இருக்கும். ஓடி, கிரெடிட் கார்டு, லோனு இது போன்ற விஷயங்கள் எல்லாமே பெரிய அளவுக்கு அறிவு சார்ந்த தேடலை தர வேண்டிய அமைப்பு. அப்போ இதை பத்தின புரிதல், இதற்கான வட்டி விகிதம் என்ன, ரெப்போ ரேட் என்ன, இதெல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம் தனுசு ராசி நேயர்களுக்காக இருக்கும். இது பெரிய அளவுக்கு கை கொடுக்கும். அடுத்து இருக்கிற மகர ராசி நேயர்களை பொறுத்து சின்ன சின்ன லாபங்கள் சந்தோஷம் தர வேண்டிய அமைப்பு, எதிரிய துவம்சம் பண்ண வேண்டிய நிலை. அப்போ எல்லா காரியங்களையும் எதிர்த்து நின்று ஜெயிச்சு, நீங்க யாரெல்லாம் நீங்க எதிர்த்து பேசினாலும் அவங்க எல்லாருமே உங்ககிட்ட அடிபணிந்து சரணடைய வேண்டிய தருணம். அது உறவுகளாகட்டும், சிநேகிதமாகட்டும், அக்கம் பக்கத்தினராகட்டும், புதுசா போடக்கூடிய ப்ராஜெக்ட் பிளான் அப்படிங்கிறது பெரிய அளவுக்கு சக்சஸ் தரும்.
நீண்ட நேர கலந்துரையாடல்கள். ஆமா சார், கலந்து பேச பேச தான் புது புது ஐடியாலாம் வருது, புது புது விஷயம்லாம் வருது அப்படின்னு இந்த புது ஐடியா வந்துருச்சு யுரேகா அப்படின்னு சொல்ல வேண்டிய தருணம் மகர ராசி நேயர்களுக்காக இருக்கும். யுரேகா யுரேகான்னு சொல்லுங்க. அடுத்து இருக்கிற கும்பராசி நேயர்களும் யுரேகாவும் வேணாம் அரேக்காவும் வேணாம், all is well all is well சொன்னா போதும், ஆறுதல் பரிசு கிடைச்சா போதும் சார், பாஸ் ஆயிட்டா போதும், செவுரு ஏறி குதிச்சுட்டா போதும், தாண்டிட்டா போதும், இந்த ட்ரீம் லெவல்ல வின்னிங் ஜோன் வந்துட்டா போதும் அப்படின்னு இதை மட்டும் கிடைச்சிட்டா போதும், இது மட்டும் போதும் அப்படின்னு உங்களை நீங்களே ஒரு வட்டத்துக்குள்ள ஒரு வளையத்துக்குள்ள சுருக்கி கொள்ள வேண்டிய தருணம். அதே மாதிரி கோவில் வழிபாடு, அதுவும் எஸ்பெஷலா அனுமன் சுவாமியோட வழிபாடு, அவருடைய திருவுருவ படத்தம் பார்க்கக்கூடிய ஒரு பிராப்தம், அவருடைய கதையவோ அவருடைய மந்திரங்களையோ கேட்க வேண்டிய அமைப்பு உங்களுக்காக தொடர்ந்து காணப்படும். பார்த்தீங்கன்னா சனி பகவான ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க, ஆஞ்சநேயரையும் ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அடுத்து இருக்கிற மீனராசி நேர்களை பொறுத்தவரை வெற்றி வேணுமா போட்டு பாராடா எதிர்நீச்சல், எதிர்நீச்சலுக்கான பரிசு உங்களுக்கு நிச்சயம் உண்டு. புகழ் பெருமை அப்படிங்கிறதெல்லாம் தேடி வர வேண்டிய அமைப்பு. பூர்ண கும்பம் முதல் மரியாதை. கற்றோருக்கு சென்ற விடமெல்லாம் சிறப்பு. உங்களுடைய படிப்பையும் டேலண்ட்டையும் உங்க மைண்டோட ஷார்ப்னஸையும் தூக்கி போட்டுட்டே இருங்க. அது பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுத்துட்டே இருக்கும். டென்ஷன் இருக்காது, படபடப்பு இருக்காது. இந்த லாஸ்ட் மினிட்ல ஓடி போய் சப்மிட் பண்ண வேண்டிய தருணங்கள் மீனராசி நேயர்களுக்கு இருக்காது. கொஞ்சம் முன்கூட்டியே நடக்கும். ஆனால் அந்த த்ரில்லிங் இருக்குல்ல, அது கொஞ்சம் இருந்துகிட்டு தான் இருக்கும். தகப்பனார், தகப்பனார் உறவுகள், சித்தப்பா பெரியப்பா இவங்க கிட்டத்தெல்லாம் நல்ல செய்திகள் வருவதற்கான அமைப்பு ஜாஸ்தி உண்டு. இப்படி எல்லா ராசி நேயர்களுக்கும் எல்லா வளமும் நலமும் இந்நாளில் அமையணும்னு நான் மானசீக குருவா நினைக்கிற ஆதிசங்கரர் மனசுல பிரார்த்தனை செய்து, ஸ்ரீரங்கத்தில் இருக்கிற ரங்கநாதரனுடைய இரு பாதங்களை தொட்டு நமஸ்காரம் செய்து வயலூர் முருகனை உடன் அழைத்து உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ஸ்ரீரங்கத்திலிருந்து ஜோதிடர் கார்த்திகேயன். நன்றி, வணக்கம்.
வெறும் 29 ரூபாயில் ஜூனியர் விகடன், ஆனந்த விகடன், நாணயம் விகடன் உள்ளிட்ட 8 டிஜிட்டல் இதழ்கள், வேல்பாரி, நீரதிகாரம், அணிலாடும் முன்றில் உள்ளிட்ட கிளாசிக் தொடர்கள், சுஜாதா, எஸ் ராமகிருஷ்ணன், அசோகமித்ரன் உள்ளிட்ட நட்சத்திர எழுத்தாளர்களின் சிறுகதைகள் என 29 ரூபாயில் 3 மாதங்களுக்கு விகடனை அன்லிமிட்டடாக படிக்க இப்போதே சப்ஸ்கிரைப் செய்திடுங்கள்.